ஃபஸ்ட் ஆஃப் வாழ்க்கையில் தாய் தகப்பனோடு உடன்பிறப்புகளோடு ஒரு மனுஷனோ மனுஷியோ தோற்று போகிறது, அது வந்து ஒரு அளவுக்கு பாதிப்பு இருக்கும் இல்லைன்னு சொல்ல. திருமணம் போன்ற முக்கியமான காரியங்களை தீர்மானம் எடுக்கிறாங்கல்ல, அது வந்து ரெண்டாவது ஆஃப் உண்டு இல்லைன்னு பண்ணிடும். பொல்லாத மனுஷன் பொல்லாத மனுஷி எதனா உள்ளே வந்துருச்சுன்னா தகாத நபர்கள் அந்நியனுக்கு பிணைக்கப்பட்டு போனால் ரெண்டாவது ஆஃபும் ஷேக் ஆகிடும். நான் சொல்கிறது சரி, முதல் ஆஃபு எப்படியோ கர்த்தருடைய கிருபையில் அவன் ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்படலையோ, திருமணத்துக்கு அப்புறமா அவன் ரட்சிக்கப்பட்டு தேவபாய் நிறைந்து நல்ல தலைமைத்துவத்தில் ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று வந்து கொண்டே இருக்கிற பொழுது அவனுடைய முழு சிந்தை எப்படி இருக்கணும்னாக்கா, நானும் என் வீட்டாரும் கர்த்தரே. முதல்ல ஆதாயம் பண்ணணும்னு நினைக்கிற விசுவாசி, ஊழியத்துக்கு வரேன்னு நினைக்கிற விசுவாசி வீட்டாரை கூட்டு வரணும், குடும்பமாக வரணும் ஆலயத்துக்கு. அப்புறம் மற்ற ஊழியதெல்லாம் நான் இப்படி தான் போதிப்பேன், நான் இப்படி தான் பேசுவேன், இதுதான் ஒழுங்கு. நான் ஊரெல்லாம் போய் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறத அட்டூழியம் செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் நீங்கள் ஆலயத்துக்காவது உங்கள் குடும்பத்தில் கொண்டு வரணும். வேறு யாராவது கூட்டு வரதுக்கு பதில் நீங்கள் குடும்பத்தில் கொண்டு வாங்க. அந்த குடும்பத்தில் உங்களுடைய அக்கறை, உங்களுடைய இதில் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் டைவர்ட் பண்ணிருவான். சில பேர் நம்ம சொந்த ஜனங்களை பார்க்க சாஞ்சிட்டு சொந்த பெத்த பிள்ளைங்களை விட்டுருவாங்க. அண்ணன் பெற்றது, தம்பி பெற்றது, தங்கச்சி பெற்றது, அக்கா பெற்றது எல்லாரையும் அவங்க ஆதாயம் பண்ணுவாங்களே தவிர தன் சொந்த பிள்ளைகள், தன் சொந்த தோட்டத்தை பாதுகாக்க தவறினவளாக இருக்கிறா என்று சொல்லி உன்னத பாட்டில் வாசிக்கிறது போல் ஆகிடக்கூடாது. நேசருக்காக காத்திருக்கிறது நல்லது, ஆனால் தோட்டத்தை பாதுகாத்து கொள்ளணும். வருகை காத்திருக்கலாம். இதெல்லாம் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் பட்டயத்தை எடுத்து பிள்ளையாண்ட வழி நடத்துக்கிறது எப்படின்னு கேட்டால், உங்களிடத்திலே அந்த அளவுக்கு உத்தமம் இருக்கணும். வார்த்தை ஒரு பக்கமும் வாழ்க்கை ஒரு பக்கமும் இருந்துச்சுன்னாக்கா பிள்ளைகள் கோட்டையை விட்டுருவீங்க, மிஸ் ஆகிடுவாங்க. இப்போது கடைசி நாட்களில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. காலேஜை ப்ளேம் பண்ணுவாங்க, படிக்க போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அங்கே பழக்கம் ஆச்சு, வேலைக்கு போகிறாங்க, அங்கே பழக்கம் ஆச்சு, காலம் மாறிடுச்சு, இப்போ முன்ன மாதிரி இல்லை. எல்லா காலத்துலேயும் பாவம் இருக்குது. எல்லா காலகட்டத்துலேயும் பாவம் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. பாவம் இல்லாத காலம் ஏதாவது இருக்கா? எப்போ ஆதாம் பாவத்தில் இறங்கினானோ, கீழ்ப்படியாமல் இந்த கனியை வாங்கி சாப்பிட்டானோ, அந்த அம்மா எப்போ கனி மேலே ஆசைப்பட்டு புட்டு புருஷனும் கொஞ்சம் புட்டுச்சோ, அப்போ அது பாவம் வந்துடுச்சு. பாவம் இல்லாமல் பூமி இல்லை, காலகட்டத்துக்கு ஏற்றபடி இருந்துச்சு. ஆனால் பாவம் இல்லாமல் இல்லை, தவறுகள் இல்லாமல் இல்லை. ஒன்று பெரும்பான்மையாக தவறுகள் இருந்தால் கூட அது கலாச்சாரமாக காணப்பட்டிருக்கும். நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தாலும் சரி, எது எடுத்து பார்த்தாலும் சரி, நான் சொல்கிறதுல அர்த்தம் இருக்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கொள்வீங்க. பெரும் திரள் பாவம் செஞ்சால் அது கலாச்சாரமாக இருக்கும். இது எங்கள் பழக்கம்னு வாங்க.